இடுப்பு பட்டி இதில் எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இடுப்பு பட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ சாதா ப்ளவுஸில் அந்த மாதிரி கிளாத்தில் வந்துட்டு மெட்டீரியல் ஃபுல் வாயிலெல்லாம் நமக்கு வந்து எப்படி இருக்காது, நமக்கு கரெக்டான அளவு வந்து இருக்காது. அதனால் நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு கெட்டியான கிளாத் தான் வந்து பட்டிக்கு கொடுக்கணும். இந்த பட்டியோட அளவுகள் வந்து ஹைட்டு எவ்வளோ எடுக்கிறேன், அதோட நீளம் எவ்வளோ எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து அந்த பட்டியை எப்படி எடுக்கணுங்கிறத வந்துட்டு விளக்கமாக சொல்லியிருப்பேன், அதையும் கவனிங்க. ஓகேங்களா? இந்த அளவுகள் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம முன்துண்டு அளவுகள் எடுத்திருக்கோம்ல, அந்த முன்துண்டு அளவுகளை வந்து பின்துண்டு அளவுகளை வச்சுட்டு மீதி இருக்கிற அளவுகள்.